அல்லேலூயா. சந்தோஷமா சொல்லுங்க அல்லேலூயா. எனவே இந்த பூமியிலே வாழ்கின்ற இந்த அல்ப கொஞ்ச நாட்களிலே எந்த ஒரு மாயைகளுக்காக இயேசு விட்டு என்ன போகக்கூடாது, விலகி போக கூடாது. எது இருந்தாலும் இல்லாட்டாலும், தந்தாலும் தராவிட்டாலும், எடுத்தாலும் கொடுத்தாலும் ஒரு யோபுவை போல அப்பா கிட்ட புடிச்ச கரத்தை அப்படியே ஸ்ட்ராங்கா புடிச்சிட்டு இருக்கணும் இல்லையா? அந்த யோபுவை சுற்றிலும் ஒரு வேலி இருந்ததுதான் யாரு பார்த்தா? சாத்தான் பார்த்துட்டான். அந்த வேலியை ஆண்டவர் திறக்காதது வரையிலுமே சாத்தானுக்குள்ள உள்ள என்ன பண்ண முடியல, போக முடியல. வெளியே நின்று பார்த்துட்டு தான் நின்னா, வேலி இருக்கு போக முடியாது, வேலி இருக்கு போக முடியாது. அப்போ அந்த வேலியை தேவன் அமைக்கிறதுக்கு காரணம் என்ன? யோபுவினுடைய உத்தமம், உறுதி, நம்பிக்கை, தேவன் மீது வைத்திருந்த அன்பு தான் அந்த வேலியை தேவன் போட முடிஞ்சிச்சு. நம்ம விருப்பம் போல வாழ்ந்துட்டு ஆண்டவரே இந்த வேலி அடைங்க வேலி அடைங்க, நான் வேலி அடைக்க முடியுமா? பிசாசு வந்து கேட்க மாட்டான். வாழ்க்கையை பாருங்க, தலைகீழா இருக்கு. அவன் வேலி அமைக்க கேட்கிறான், நீங்க அப்ப வேலி அடைச்சு பாதுகாக்கலாமா? ஆண்டவர் போய் கொஸ்டின் கேட்க மாட்டான். எப்பவுமே நம்ம ஆண்டவருக்கு தலைகுனிவை உருவாக்குகிற வாழ்க்கை வாழக்கூடாது. ஆண்டவரே நம்மை குறித்து சாட்சி கொடுக்கத்தக்க அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை மாறணும். ஒரு யோபுவை போல, ஒரு ஆபிரகாமை போல, ஒரு மோசேயை போல, ஒரு ஈசாக்கை போல, ஒரு யோசேப்பை போல நாம் சாட்சி பெற்ற ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். அல்லேலூயா.